Hi guys, நான் தான் உங்கள் ABD Kakashi. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எது ரொம்ப பெஸ்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லை ட்ரேடிங்கா, எது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக வரீங்க அப்படின்னா எக்காரணத்து கொண்டும் ட்ரேடிங்கை தொட்டுறாதீங்க. ட்ரேடிங்கை தொட்டுட்டீங்க உங்களுக்கு பயம் வந்துடும். இனிமேல் ஷேர் மார்க்கெட் பக்கமே வந்துட மாட்டீங்க, வரக்கூடும் வ வரமாட்டீங்க. ஏன் அப்படி சொன்னீங்கன்னா, எல்லாம் முன்னாலெல்லாம் அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் நூறு சேனல் இருந்துச்சு. அந்த கால் ஆப்ஷன் பை பண்ணலாமா, புட் பண்ணலாமா, எதை வாங்கலாம், எதை விற்கலாம், ஆப்ஷன் ஏதோ அவனுங்க தான் ஏதோ இப்போ எப்படி சொல்லலாம், ஏதோ ஆப்ஷன்லேயே பெரிய முதலைகள் மாதிரி இதை வாங்குங்க இதை வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது பிறகு செபி கவர்மெண்ட் வந்து நிறையா சேனலை முடக்கி உண்மையிலேயே என்னாச்சுன்னா நிறைய பேர் கோர்ஸ்லாம் விற்றாங்க, ட்ரேடிங் கோர்ஸ்லாம். நானும் நானும் பண்ணேன். ஆனால் நான் வந்து கோர்ஸ் விற்கலை, நான் வந்து ஆன்லைனில் ட்ரேடிங் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வந்துச்சு செபியில், அதனால் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டோம். வடக்க வடக்க நண்பர்கள் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் அவங்க ட்ரேடிங்கில் லாஸ் பண்ணிவிட்டு கோர்சஸை மட்டும் விற்ற பல லட்சங்கள் சம்பாதிச்சாங்க. அதெல்லாம் இந்த செபி கவர்மெண்ட் பிடிக்கும் போது நிறைய விஷயம் வெளியே வந்துச்சு. ஸோ இப்போ நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, ஷேர் மார்க்கெட்டில் மொத மொதல் வரீங்கன்னா ட்ரேடிங்கை தொற்றவே தொட்டுறாதீங்க. நிறைய பேர் ஆப்ஷன் எதுக்கு எதுக்கு ஆப்ஷன் வந்திருக்குன்னே தெரியாமல் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆப்ஷனை வந்த காரணம் எதுன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆப்ஷனுங்கிறது ஹெட்ஜிங்காக தான் வந்துச்சு. அதாவது உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஹெட்ஜிங்னா அட்ஜஸ்ட் பண்ணுறது. அதாவது நீங்கள் ஓஎன்ஜிசி ஷேரை வாங்குறீங்க, ஒரு ஒரு லட்சம் குவான்டிட்டி வாங்கிறீங்க, ஒரு லட்சம் குவான்டிட்டினா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்கன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் வாங்க நேரம் பார்த்து திடீர்னு இல்லை மார்க்கெட் சரியில்லை, மார்க்கெட் கீழே வருது. ஸோ நீங்கள் லாஸை புக் பண்ணால் தான் அது ஆக்சுவல் லாஸு. ஆனால் நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு தொண்ணூறுரூவாய்க்கு வர்றதில்ல, அது வந்து ஆக்சுவல் லாஸ் கிடையாது. சும்மா அது வந்து ட்ரேடிங்கில் லாஸ் ஆகிட்டு இருக்கு, அதாவது இன்வெஸ்ட் பண்ணது கொஞ்சம் லாஸில் இருக்குது. ஸோ இந்த இந்த பர்டிகுலரை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் ஹெட்ஜிங்னு ஒரு கான்செப்ட். ஆப்ஷனில் நீங்கள் ஓஎன்ஜிசி ஷேரை, ஓஎன்ஜிசி ஆப்ஷனை நீங்கள் காலை செல் பண்ணலாம், இல்லை புட்டை பை பண்ணலாம். உங்களுக்கு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எதுவுமே தெரியாது, சும்மா நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஹெட்ஜை இதை ஹெட்ஜ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் ஆப்ஷனுங்கிறதே வந்துச்சு. ஆனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணி நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேர் லாஸும் பண்ணுறாங்க. என் கண்ணு முன்னாலே நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நானும் முன்னால் ஆப்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் இப்பயும் பண்ணுறேன். ஆனால் ரொம்ப நான் குறிப்பிட்டு தான் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு nine to five job work இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நான் ட்ரேடிங்கை பார்த்துட்டு இருந்தேன்னா என்னை வேலையை விட்டு விரட்டி விட்ருவான். அதனால் அதை நான் குறைச்சிக்கிட்டேன். எப்பப்போ மார்க்கெட் கீழே வரும், நானும் இப்போ முன்ன மாதிரி நான் நியூஸ்லாம் பார்க்குறதில்ல. நிறைய யூடியூப் சேனல் எனக்கு ரொம்ப பிடிச்சமா பிடிச்ச யூடியூப் சேனல் நிறைய இருக்குது. ஸோ அதில் நான் கண்டென்ட்டை மட்டும் பார்த்துட்டு ஓ மார்க்கெட்டில் இப்படி தான் நடந்துட்டுருக்கு. என்னால் ஹோல் மார்க்கெட்டும் பார்க்க முடியல. என்எஸ்சி வெப்சைட் ஓப்பன் பண்ணி எவ்வளோ எஸ் எஃப்ஐஐ செல் பண்ணுறாங்க, எவ்வளோ டிஐஐ பை பண்ணுறாங்க, அதை மட்டும் நான் பார்த்துட்டு ஸோ மார்க்கெட் இப்படி தான் இருக்குன்னு நானே ரொம்ப நான் ஸ்டடி பண்ணாமல் நானே ஓகே பார்த்துட்ருக்கேன். அப்போ அது எனக்கு கிளியராக கிடச்சா மட்டும் தான் நான் ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணுவேன். அது வரையும் நான் ட்ரேட் தொட மாட்டேன். ஏன்னா ட்ரேடில் வந்து எப்படின்னா மினிட்ல உங்களுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா லாஸ் ஆகும். அதாவது ஐநூறுரூவா ஆயிரரூவா தானே, கேபிட்டல் ஒரு லட்ச ரூபா வச்சுருவனுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவாலாம் சாதாரண விஷயம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு லட்ச ரூபா கே ஜோப்பில் வச்சுருக்கீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா சேலரி வாங்குறீங்க. நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ போயிட்டு இருக்கும்போது உங்களோட ஐநூறுரூவா actual paper, you know the currency ஐநூறுரூவா நீங்கள் தொலைச்சிட்டீங்க, எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு ஆயிரரூவா நீங்கள் தொலைச்சிட்டீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சா கூட உங்கள் பர்ஸில் ஒரு ஆயிரரூவா இருந்துச்சு, அந்த ஆயிரரூவா பர்ஸோடு காணா போச்சுன்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அந்த நாள் ஃபுல்லாக அந்த ஆயிரரூவா திங்க் பண்ணுவீங்களே? ஏன் ப ஏன் ஆயிரரூவா ஆயிரரூவா ஐநூறுரூவா ஒரு நூறுரூவா போனால் கூட, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆயிரரூவா யாருக்காச்சும் தானம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக நினச்சிப்பீங்க, ஆஹா நான் வந்து ஒரு ஆயிரரூவா ஒரு ஆளுக்கு கொடுத்தேன், ஸோ அதில் அவர் நல்லா இருப்பார். உங்களுக்கு மென்டாலிட்டி இதான் மென்டாலிட்டி. நீங்கள் ட்ரேடிங்கில் ஒரு பணத்தை லூஸ் பண்ணும்போது உங்கள் மென்டாலிட்டி நினைக்கும் ஐநூறுரூவா ஆயிரரூவா தானே, அடுத்த ட்ரேடில் சம்பாரிச்சலாம்னு நினைக்கும். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா பேப்பரை தொலைக்கும் போது, அதாவது கரன்சியை தொ தொலைக்கும் போது அந்த பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும் ட்ரேட் பண்ணுறதை காட்டிலும். ஸோ அதனால தான் ட்ரேடில் எமோஷனல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எமோஷனல் இல்லாதவங்க ட்ரேட் பண்ணவே கூடாது. எமோஷன் இருக்கணும். அதாவது எப்படி சொல்லலாம், அது தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மணி மேனேஜ்மெண்ட், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் அதில் அடங்கும். ஓகே, ஸோ உதாரணத்துக்கு பத்தாயிரம் லாஸ் பண்ணால் கூட அந்த ட்ரேடில் அடுத்த வாட்டி நம்ம ரெக்கவர் பண்ணிடலான்னு நினப்போம். இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அது பிகினர் யாருமே ட்ரேட் பண்ணவே கூடாது. அதை அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் ஆப்ஷன் ட்ரேடே பண்ணக்கூடாது. ஓகே, ஏன்னா ஏன்னா அதில் வந்து உதாரணத்துக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், சேலரி வாங்குகிறோம், அதில் போய் எவன் லாஸை புக் பண்ணுவானே. ம் அதுக்கப்புறம் அடுத்த பார்ட்டு, இப்போது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்துட்டீங்கன்னா மொதல் சின்ன சின்ன, அதாவது சின்ன சின்னதாக நீங்கள் பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரே நாளில் கொண்டு போய் பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு நான் மொத மொதல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி கொரோனாக்கு முன்னால், I think எனக்கு சரியாக தெரில, என் மேரேஜுக்கெலாம் முன்னால் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒன்று ஞாபகம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஷேர் வந்து ஓஎன்ஜிசி. ஒரு ஷேர் எனக்கு பயந்து பயந்து வாங்கி பயந்து பயந்து விற்றேன். ஒரே ஒரு ஷேரை வாங்கி விற்றேன். அதில் ப்ராஃபிட்டில் என்ன பெருசெல்லாம் சும்மா ஒரு எவ்வளோ வந்திருக்கும், ஒரு ரூபா வந்திருக்கும். ஏன்னா ஓஎன்ஜிசி ரொம்பலாம் மூவ் ஆகாது. ஏன்னா அது வந்து லிக்விடிட்டி நல்ல லிக்விடிட்டி தான், ஆனால் பாயிண்ட் லெவலில் தான் மூவ் ஆகும். நான் பயந்துட்டே வாங்கிட்டு பயந்துட்டே விற்றேன். அதுக்கப்புறம் ஓஎன்ஜிசி மறுபடியும் வாங்கி ஒரு பத்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆயிரம் ரூபா சம்திங், அப்புறம் நூறுரூவா சம்திங், நூறுரூவாக்குள்ளே தான் இருந்துச்சு. நூறுரூவா நூற்றி இருபது ரூபா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு விற்றேன். அதில் எவ்வளோ பெருசாலாம் வரல, ஒரு ஐம்பது ரூபா ஒரு நூறுரூவா வந்திருக்கும். நூறுரூவா கூட வந்திருக்காது அதில். அதான் அதான் இப்போ நூறுரூவானாலே கிட்டத்தட்ட அது பத்து பத்து பத் டென் பர்சன்டேஜ் நூறுரூவாக்குள்ளே தான் விற்றேன். அப்போது இந்த மாதிரி வாங்கி நீங்கள் சின்ன ப்ராஃபிட்டில் விற்கும் போது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓ, அப்போ ஷேர் மார்க்கெட் இப்படி தான் வாங்கி இப்படி தான் விற்கணும், அப்போ எவ்வளோ நாள் ஹோல்ட் பண்ணலாம், எவ்வளோ பணத்தை போட்டு எவ்வளோ நாள் ஹோல்டு பண்ணால் எவ்வளோ பணம் கிடைக்கும், மார்க்கெட்டில் எப்பப்போ மார்க்கெட் மேலே போகும், எப்பப்போ மார்க்கெட் கீழே வரும், எதனால் கீழே வருது, எதனால் மேலே வருதுன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட லிஸ்டடு கம்பெனியே நம்ம நான் படித்த காலத்தில் பதினோராயிரத்துக்கு மேலே இருந்துச்சு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியல, நான் மறுபடியும் பார்க்கணும். இல்லை பதினோராயிரம் கம்பெனி லிஸ்டடுன்னே காட்டினாங்க. லிஸ்டட்னா அந்த என்எஸ்சி பிஎஸ்சியில் வந்து அவங்களோட ஷேர் லிஸ்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஷேர் இருக்குது. நீ டெய்லிக்கு முன்னா மாதிரிலாம் இல்லை, இப்போ டெய்லிக்குமே நான் ஐபிஓ பார்க்குறேன். ஒரு நாளைக்கு பார்த்தாலே இப்படி ஒரு வீக்குக்குன்னு பார்த்தாலே ஒரு ஒரு மாதத்துக்கே ஒரு பத் இருபது ஐபிஓ வருது. அந்த கம்பெனி அந்த ஐபிஓலாம் நம்மளால் வாங்க முடியாது. ஏன்னா நாங்கள் கம்பெனியை பார்த்து அதில் ஸ்டடி பண்ணிட்டு தான் வாங்கணும். இந்த மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி காரங்களாம் அந்த ஸ்மால் கேப் அதுக்கு ரொம்ப புது புது இதெல்லாம் டிஐ அதான் இன்னும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்லாம் வாங்குவாங்க. ஸோ ஓகே, இதுதான் என்னோடய கருத்து. இதில் உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, தயவு செய்து அந்த மெயின் போட்டு விட்றேன், தயவு செய்து ட்ரேடிங் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய இருக்குது. ட்ரேடிங்கில் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. ஆப்ஷனு, ஃபியூச்சர்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டாக் ஆப்ஷனு, ஸ்டாக் ட்ரேடிங்கில் options, futures, stock option, stock futures அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை தவிர நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கம் இருக்குது. அதுக்கு தேவை கேபிட்டல் தான். உதாரணத்துக்கு இங்கே ஒரு சொல்கிறான், நான் ரெண்டு லட்சத்தை வச்சு மாதம் மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். டேய், ரெண்டு லட்சம் வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நல்லா சம்பாதிக்கலாம். அதை நான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ காட்டுறேன், அப்பப்போ நான் போடுவேன், அப்பப்போ நான் காட்டுறேன். அப்போது ரெண்டு லட்சம் வச்சு நீங்கள் ஆப்ஷனை ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ரெண்டு லட்சம் இருக்கா, பொறுமையாக ஸ்டாக்ஸ் வாங்குங்க, மியூச்சுவல் ஃபண்டு வாங்குங்க. எப்படி எப்படி வாங்கணும்னு நிறைய பேர் யூடியூப்பில் போட்டிருக்கானுங்க. எப்படி எப்படி வாங்கணும், எப்படி ரிஸ்க்கை தெரிஞ்சு புரிஞ்சு வாங்கணும், அதெல்லாம் இருக்குது. நான் இதில் வந்து இந்த ஸ்டாக்கை வாங்குங்க, இந்த மியூச்சுவல் ஃபண்டை வாங்குங்கலாம் என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். என்றைக்குமே அந்த அந்த வேலையை நான் பண்ணவே மாட்டேன். நான் வந்து டிசிப்ளினாக எப்படி இதை வாங்கலாம், எப் எதனால் இதை வாங்கலாம், எதுக்கு இது வாங்குகிறோம், இதை வாங்கினா நம்மளுக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம், அதை மட்டும் தான் சொல்லுவேன். மார்க்கெட்டில் இந்த ஸ்டாக் இப்படி போயிட்டான், அவன் இந்த ரிசல்ட் நல்லா வந்திருக்கு, இந்த ரிசல்ட்டு கேவலமாக வந்திருக்கு, அதை நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அப்படி சொல்லி ஒரு ஸ்டாக்கு மேலே போயோ இல்லை அப்படி ஸ்டாக் சொல்லி ஒரு ஸ்டாக் கீழே போகிறதோ என்னால் வேணாம். அதாவது என்னோட மோட்டோ என்னன்னா புரிதல் மட்டும்தான். என்னோட மோட்டோ எல்லாருக்கும் புரியணும்.
ஒரு ஒரு லேமேன் எடுத்தால் கூட தம்பி ஒரு ஒரு சும்மா உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப உதாரணத்துக்கு தான். ஆனால் இந்த மாதிரி கூலி தொழில்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளில் நானும் ஒரு ஆள். உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். எங்கேயோ கோயம்பேட்லேயோ மூட்டை தூக்கிட்டு இருக்க ஒருத்தவன் கா எல்லார்ட்டையுமே இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது, எடுத்து பார்க்குறான், ஓ my God, ONGC இறங்கிடுச்சு, ஐஓசி இறங்கியிருக்கு, பிபிசிஎல் இறங்கியிருக்கு, ஓ பிபிசிஎல் டிவிடெண்ட் கொடுக்குறான். அந்த மாதிரி அந்த மக்கள் அந்த மக்கள்லாம் பிரித்து பேசக்கூடாது, அவங்க வரையுமே அது ரீச் ஆகணும். நான் சொன்னதுக்கு தப்பு தான். எப்பயுமே நான் என் மனசில் என்ன நினைப்பேன்னா, எல்லாருமே அதாவது கூலி கூலி தொழில், அதாவது இந்த மூட்டை தூக்கியோ இல்லை அந்த ஆட்டோ ஓட்டியோ அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் நல்ல தொழில் தான். அதை அதாவது எப்படி சொல்லலாம், எனக்கு டக்குன்னு வாயில் வரல. எல்லாருமே வறுமை கோட்டுக்கும் மேலே தான் இருக்கணும்னு நினைக்கிற ஆள் நான் ஒருத்தன். ஏன்னா என்னதான் இந்தியா ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரி. உதாரணத்துக்கு பர்ச்சேஸ் பவர் பேரிட்டின்னு ஒரு தியரி இருக்குது. நான் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. ஆக்சுவலாக பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி பிரகாரம் இந்தியா இருக்கா, இந்தியா விலைவாசி இருக்கான்னா இல்லை, அதை விட நல்லாவே இருக்குது. அதாவது எப்படி நான் டெஃபினேஷனாக சொல்லணும் அப்படின்னா, அதை நான் அதுக்காக இன்னொரு வீடியோ போடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்தியாவில் நீங்கள் கிராமத்தில் போனால் கூட ஒரு இளநியை நீங்கள் ரொம்ப கம்மி விலையில் வாங்க முடியும். ஆனால் நரக நகர சிட்டியில் அந்த மாதிரி நகரத்தில் சிட்டியில் அந்த மாதிரி வாங்க முடியாது. ஏன் இந்த டீவியேஷன், எதுக்கு இந்த இதுனா ஓகே. ஆனால் இதே நீங்கள் எங்கேயோ யூஏயோ யூஏஇயோ எங்கே யூகேவோ போனீங்கன்னா ஒரு வகையான ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் அங்கேயும் கம்மியாக இருக்கும். ஆனால் கம்பேர் டு இந்தியா தான் உள்ளத்துலேயே ரொம்ப கம்மி ப்ரைஸில் எல்லாமே கிடைக்கக்கூடியது. நான் டூப்ளிகேட் ப்ராடக்ட்டை பற்றி பேசலை, நார்மலாகவே சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட் குவாலிட்டி எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஒரு லேமேனு கூட எல்லாமே கிடைக்கும். ஆனால் அது எல்லாமே கிடைக்கணும் இன்னும் ஃப்யூச்சரில். நிறைய பேர் ஒரு தளபதி விஜய் தளபதி விஜய் கூட சொல்லியிருப்பாப்ல, இன்னும் இங்கே நிறைய பேர் ஸ்ட்ராபெரி கூட டேஸ்ட் பண்ணாமல் இருக்காங்கன்னு. இன்னும் இருக்காங்க தான். என் பாட்டியெல்லாம் இது வரைக்கும் ஏதாவது ஸ்ட்ராபெரியை பார்த்துருப்பாங்களானே தெரியாது. ஸோ இதான் லைஃபு. ஸோ என்னோட எய்ம் என்னென்னா எல்லாருக்குமே புரியணும். எல்லாருமே தவறுதலாக இப்போ இப்போ ஷேர் மார்க்கெட்னு போட்டால் கூட ஆஃபீஸுக்கு லேட் ஆகுது. ஷேர் மார்க்கெட்னு போட்டால் கூட என்ன வருது அப்படின்னா ஆப்ஷன் தான் வருது. அது ரொம்பவே தப்பு. யா இந்தியாவில் டாக்ஸேஷனை பற்றி நம்ம பேசுவோம்லாம் பிறகு. ஆப் நம்ம ஷேர் மார்க்கெட்னு பார்த்தாலே ஆப்ஷன் வர்றது ரொம்ப பெரிய தப்பு. அதை நம்ம மாற்றிக்கணும். ஃபியூச்சர்ஸ்லாம் அதாவது ஃபியூச்சர் ஆப்ஷன்லாம் ஹெவி ரிஸ்க்கு, ஹெவி ரிட்டர்ன். நம்ம ரிட்டனுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் நினைப்பீங்க நான் ரிட்டனுக்கு ஆசைப்படுவேன், ஆனால் ரிஸ்க் எடுக்க மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அது ஆப்ஷன் ட்ரேடிங் எஸ் ட்ரேடிங் பக்கமே நீங்கள் போகக்கூடாது. எனக்கு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போகணுன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெஸ்ட்டு எப்பயுமே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது எப்பயுமே நான் வந்து என்ன சொல்லுவேன், இது ஃபுல்லாகவே எஜுகேஷன் பர்பஸ் தான். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்க்க நான் பிக்காளி மாதிரி இன்னும் ரெடி ஆகலன்னு அயன் பண்ணல ட்ரெஸ்ஸை. பார்க்க பிக்காளி மாதிரி இருந்துட்டு ஏதாச்சும் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க. ஆனால் நான் ட்ரேடிங் பண்ணுறத ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ தகவல் ஓகே. அப்பப்போ என்னோடய ப்ராஃபிட்டை மட்டும் நான் காட்டலான் இருக்கேன். எப்பயாச்சும் ப்ராஃபிட் புக் பண்ணுவேன்ல என்னோடய ஸ்டாக்ஸை, அப்போ மட்டும் நான் காட்டுவேன். மற்றபடி நான் எதை வாங்குறேன், எதை எதை வாங்குறேன்னு நான் உங்களுக்கு காட்ட மாட்டேன். எதை நான் விற்கிறேனோ அதை மட்டும் தான் காட்டுவேன். ஏன்னா நான் வாங்குறத பார்த்து நீங்களும் அதை வாங்கக்கூடாதுல்ல, அது வந்து ஒரு மேனிப்புலேஷன். அதனால் அதை நான் பண்ண மாட்டேன். என்றைக்கு நான் விற்று ப்ராஃபிட்டை புக் பண்ணுறேனோ அன்னைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஓ சரி, ஓகே. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய். ஆப்ஷனை பண்ணாதீங்க, ட்ரேடிங்கை ல நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு கற்றுக்குங்க, லேர்ன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். Okay, bye.